மொழி தெரியாத ஊரில் நடந்த கதை. அப்போ அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன்றது வந்து ரொம்ப சரியாக இருந்திருக்க வேண்டியிருக்கும்ல. அது எவ்வளோ காலம் எடுத்தது அந்த படத்துக்கு?
ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து என்னென்னா, ஷூட்டிங் நான் வந்து நான் முதல் முறை போகும்போது ராஞ்சியில் மட்டும் போயிட்டு சில தோழர்களை மீ நிறைய நண்பர்களை, என்ஜிஓஸ் இது மாதிரிலாம் மீட் பண்ணிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது முறை நான் போகும்போது தான் நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த லேண்ட்ஸ்கேப் பார்க்குறதுக்காக போனேன். அங்கே போகும்போது தான் எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. நான் நகரங்களில் சிகப்பாக இருக்கிற மனிதர்களை பார்த்துட்டு ஒரு காடுகளில் இருக்கிற பழங்குடிகளும் சிகப்பாக இருப்பாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஏன்னா இங்கே இருக்கிற பழங்குடிகள் கருப்பாக இருக்கிறாங்க, ஒருவேளை அங்கே வேறு மாதிரி இருப்பாங்க போல் அப்படின்னு. நான் அங்கே பழங்குடிகள் உள்ள காடுகளுக்குள்ளே போகும்போது பார்த்தா என்ன மாதிரியே இருந்தாங்க கருப்பாக. எங்கள் அக்கா மாதிரி எல்லாருமே கருப்பாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ நான் உடனே என் உதவி இயக்குனருக்கு ஃபோன் பண்ணி, இங்கே எல்லாருமே நாங்கள் ஒரு நூறு பேருக்கு மேலே சிகப்பாக எடுத்திருந்தோம், ஒரு வட இந்தியானாலே ஒரு ஒன்று க சிகப்பாக தான் இருப்பாங்க போல் அப்படின்னு. அப்புறமா தான் ஃபோன் பண்ணி எல்லாருமே இது பண்ணுறா, கொஞ்சம் கருப்பாகவும் எல்லாரையும் செலக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் இருந்தது. அவங்களுடைய பழக்க வழக்கங்களும் சரி, அவங்களுடைய உடையும் சரி, அவங்களுடைய ஆடு மாடு எல்லாமே இங்கே இருக்கிற சிகப்பு வெள்ளை இந்த கலர்லேயே இருக்குது எல்லாமே. எனக்கு வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்.